இதில் பாருங்க எப்படி பொன்னாங்கண்ணி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நல்ல மழை பெய்யுது. லாஸ்ட் வீக்கெல்லாம் நல்ல மழை பெய்யுது. அதால் வந்து பொன்னாங்கண்ணி நல்லா பாருங்க, குருவி சத்தம் கேட்குது. இதுதான் எங்களுடைய தக்காளி தோட்டம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் ஏற்கனவே எங்களோட வீட்டு தோட்டம் போட்டு நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்டா, இரண்டாம் கட்டமாக நாங்கள் வந்து இது வந்து அறுவடை செய்ய போகிறோம். அதாவது தக்காளி எல்லாம் காய்ச்சிட்டு அப்போ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் ஏற்கனவே க்ரீன் பீன்ஸ் பார்த்துனாங்க. இந்த க்ரீன் பீன்ஸும் பிடுங்கி வேறு என்ன க்ரீன் பீன்ஸ் இல்லை, பர்பிள் கலர் பீன்ஸும் மற்ற வேறு என்ன பிடுங்க போகிறோம்?
இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை தானே, இப்போ மரக்கறி சாப்பிட பண்ணிட்டு இன்றைக்கு கிரீன் பீன்ஸு தக்காளி காயில் வந்து பால் கறி வைக்க நல்லா இருக்கும்.
ஏ இங்கே வேறம் இதில் எவ்வளோ காய் ஆச்சிருக்குன்ற குணட்டிய
நிறைய கிடக்கு. போன முறை நாங்கள் பிடுங்கினா கொஞ்சம் இல்லோ.
ம்
இந்த முறை இதில் பாருங்க, இது இப்படி எடுங்க,
ஓ குணட்டியா இருக்குன்னு.
நல்லா கிட்ட எடுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
ஆனால் இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் இந்த க்ரீன் பீன்ஸ் நட்டுருக்குறோம். ஆனால் எங்களுக்கு நல்ல இதில் நல்ல பலன் கிடைச்சிருக்கு.
யா,
ஆனால் இது வந்து நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்துனாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு வந்து இப்போ ரெண்டாம் கட்டமாக நாங்கள் கொடுங்குறோம்.
இப்படி அடிச்சு பிக்குது.
இன்றைக்கு வந்து கடுமையாக வெயில் அரிச்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து நேரம் வந்து 9:45 மார்னிங். ஆனால் பயங்கர வெயில் இருக்குது. ஒரு கரைக்கு பர்பிள் கலர் பீன்ஸ் பிடுங்கியாச்சு. இனி வந்து தக்காளி பழம் தான் பிடுங்க போகிறோம். இஞ்சால நிற்குது என்ன க்ரீன் பீன்ஸ்?
இதுல பாருங்க பச்சை கலர்ல உண்டு.
ஓ, இதுதான் க்ரீன் பீன்ஸ். இதுதான் வந்து மார்க்கெட் வழியே எல்லாம் இருக்கும்.
யா,
ஆனால் நாங்கள் வந்து வித்தியாசமாக பர்பிள்
பர்பிள் இங்க இந்த இது இருக்குதுல்ல, இதை நீங்க அங்க இழுத்து கட்டணும். இல்லாட்டிக்கு இது
இதில் ஒரு பெரிய ஒரு மரம் நிற்குது. இது க்ரீன் பீன்ஸ் இங்கே
எல்லாம் மிக்ஸ் பண்ணி நட்டபடி இதுல பிஞ்சா தான் இருக்குது. வாரம் முறை
ஆனால் ஜலோ கலர்லையும் நட்ட நீர் இல்லை, அதே வேற இல்லையா?
ஜெலோ கலர்ல நிக்கிறதும் இதுல நிக்குது. எல்லாம் காய் கொடுக்கல.
இதில் தக்காளியை பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த தக்காளி பழம் பிடுங்க போறீங்க.
யா, தக்காளி காய் புடுங்கிட்டு காய் வந்து
தக்காளி காய். தக்காளியில் ஒரு சுண மணம் ஒன்று வருமல்லோ.
எனக்கு அந்த வாசம் மாதிரி இருக்குது. உங்களுக்கு சொன்ன
அதுதான், அது நல்ல வாசம் தான், என்ன பிடிச்ச வாசம் தான். இதில் பாருங்க தக்காளிக்காய் இந்த பெரிய காய். இது வந்து பெரிய காய் தான்.
ஓகே, கறிமிளகாய் காய்ச்சிட்டுது பார்த்தீங்களா?
இந்தியாவில் பாருங்க, கறிமிளகாய் நட்டுனாங்க, காய்ச்சிட்டுது.
இது பூசணி. இதை இஞ்சால விடணும், அங்கால ஆளை விட்டா சரி, இதுக்கு வராது பிறகு. இங்க பாருங்க, அந்த மஞ்சள் ஏதோ ஒரு பூச்சி ஒன்று வந்துட்டுது.
இதில் பாருங்க, சோழன் வந்து பொத்தி வந்துட்டுது.
சோழன் ஒரு சோழன் பொத்தி இல்லை, இங்க 1 2 3 வந்திருக்குது.
ஒரு மரத்துல 3 பொத்தி வந்திருக்கு.
ஆனா இது பெருசா வராது. ஒரு வருஷம் நாங்க நட்டு நாங்க தான்.
பாப்போம்.
இது சலாட்
இதில் சலாட்டும் இருக்கு, புடுங்க இல்லை.
புடுங்க இல்லை டைம் தான்.
பாப்போம், நீ நெக்ஸ்ட் வீக் தான் பிடுங்கணும்.
கோவாண்ட இலைய பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்தியாவில் பாருங்க, பொன்னாங்கண்ணி எப்படி வளர்ந்துருக்குன்னு. லாஸ்ட் வீக் வந்து நல்ல மழை பெய்தது, அப்போ நல்லா வந்துருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. எதுவித பூச்சி ஒன்றுமே இல்லை, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
இது வாங்க டைம் இல்லை பெருசா இல்லை.
இப்போ நாங்கள் வந்து தக்காளி காய் பிடுங்க போகிறோம்.
ஆனா இது கொஞ்சம் பழுக்கிற இதுல வந்துட்டு போல. இது கொஞ்சம் பெரிய காயல்.
இங்கே பெரிய காய் இது.
எங்களுக்கு ஒரு பெரிய காய் தான்.
இப்போ கரைக்கு வந்து நாங்கள் ஒரு 3 காய் வேணும், 2.
சரி, ரெண்டு பிடுங்குவோம்.
ஓகே,
இது கொஞ்சம் பிஞ்சா இருக்கு, முத்தல் இருக்குது.
இந்தியாலையும் பாருங்க, நல்லா காய்ச்சிருக்கு.
இதுல ஒன்று இருக்குது இங்கே, இதை பிடுங்குவோம். இதுவும் பிஞ்சு போல. என்ன இது கொஞ்சம் பெரிய தக்காளி போல.
ஏ பெரிய இனந்த பாருங்க, எங்களுடைய தக்காளி நல்லா வளர்ந்து வந்து கொண்டிருக்கு. காய் நிறைய காய்ச்சிருக்கு. ஓகே, நாங்கள் இன்றைக்கு வந்து கரைக்கு வந்து பொன்னாங்கானியும் பிடுங்க போகிறோம்.
வீட்டுல வேலை இல்லாத நேரத்துல தான் இது இருந்தலாம். நீங்க இன்றைக்கு நிக்கிறபடியா
இந்த எதுவித பூச்சி ஒன்றுமே குத்த இல்லைன்னு.
தண்டின நீளத்தை பார்த்தீங்களா, கடையில கூட இப்படி வாங்க மாட்டீங்க. காட்டுற முருங்கை புடுங்கிட்டு. ஆனா இது புடுங்க புடுங்கத்தான் நல்லா வரும். இங்க
புடுங்க புடுங்க நல்லா வரும்.
தண்டு ஒரு தண்டு இவ்வளவு பாருங்க.
ஓகே, இப்போ நாங்கள் பிடுங்கிட்டோம். அப்போ இன்றைக்கு வந்து க்ரீன் பீன்ஸில் ஒரு சுண்டல் சுண்ட போகிறோம். தக்காளிக்காய் என்ன செய்ய போகிறோம்?
தக்காளி காயில பால் கறி வைக்க போறேன். ஆனா கருவாடு போட்டு வச்சா நெத்தலி கருவாடு நல்லா இருக்குமெண்டுவாங்க. ஆனா நான் சும்மா தான் வைக்க போறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வழியா.
ஓகே, அப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க,
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ பிடுங்கிட்டோம். இனி வந்து என்ன செய்ய போகிறோம்? ஓகே, இப்போ என்ன முடக்கத்தான் பிடுங்க போகிறோம்.
ரசம் வைக்கிறதுக்கு முடக்கத்தான் போட்டு ரசம் வச்சாதான் நல்ல நெடுகரம் சாப்பிட்ற எல்லோருகளும் எல்லோரக்கா
யாருக்காவது முடக்கத்தான் வேணுமென்றாலும் வாங்க, வந்து பிடுங்கி ரசம் அதுகள் வச்சு சாப்பிட்டா நல்லன்னு சொல்கிறாங்க. இதில் தேசி மரம் ஒன்று இருக்குது, நான் காய்க்கல.
காய்க்கல.
ஓகே, அப்போ நாங்கள் இனி முடக்கத்தான் பிடுங்க போகிறோம்.
முருங்கை தழைச்சிட்டு மேலே பார்த்தீங்களா?
இதில் முருங்கை நட்டுறாங்க பாருங்க, தலைச்சி வருது. ஓகே, அப்போ பிடுங்கிட்டோம். இனி வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். இதில் வந்து இது வந்து சுண்ட போகிறோம் பொன்னாங்கானி. இதையும் வந்து சுண்ட போகிறோம். பர்பிள் கலர் பீன்ஸும் தக்காளியில் பால் கறி உண்டு. அதோட வந்து முடக்கத்தானில் வந்து ரசம் வைக்க போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ பொன்னாங்கானி பிடுங்க கொண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு சுண்ட போகிறோம். இந்தியாவில் பர்பிள் கலர் பீன்ஸும் இருக்குது. ஓகே, அப்போ இந்த பொன்னாங்கானி யாருக்கு எல்லாம் பொன்னாங்கானி பிடிக்குமென்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பொன்னாங்கானிங்க வந்து சில பேர் சொல்கிறாங்க கீரைகளின் ராஜான்னு சொல்லி. கீரை எல்லாத்துக்குமே மெயின் இது வந்து பொன்னாங்கானி தானே. பொன்னாங்கானி வந்து நிறைய வருத்தத்துக்கு வந்து நல்லன்னு சொல்கிறாங்க. சில நிறைய அந்த ஹெல்த் சம்மந்தமான இதுக்கு நல்லதான், சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. பொன்னாங்கானி இல்லை, நான் சொல்கிறேன் என்னடா, பொன்னாங்கானி சாப்பிட்டா நல்லது. இப்போ நிறைய இதுக்கு வந்து நல்லதா, இப்போ கண் பார்வை அதுகளுக்கெல்லாம் பொன்னாங்கானி நல்லதுன்னு சொல்கிறாங்க.
உடனே உடனே எடுத்து சாப்பிட்றது.
ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆர்கானிக். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் வாங்கினாலும் நீங்கள் கடையில் வேண்டாக்க சில பேர் வந்து அந்த கெமிக்கல் பசலைகள் வந்து போடுவாங்க நல்லா வளர்றதுக்காண்டி.
அதுக்காக
இது வந்து கூடுதலாக ஸ்ரீலங்காவில் குளங்கள் வழியெல்லாம் இருக்கும், குளக்கரைகள் அப்படியான இடம். மற்ற அந்த நல்ல அந்த நீர் இதுக்கு வந்து தண்ணி இருக்கணும். தண்ணி எவ்வளோ தண்ணி, தண்ணிக்கு அப்படியே வளரும் என்ன நல்ல. இது வந்து அந்த தேங்காய் பூக்கீரை,
அது நல்ல வாசமா இருக்கு. ஆனா ஒரு நாளைக்கு இதை ஒண்ணு இங்க போடும்.
தேங்காய் பூக்கீரை எல்லாம் அதையும் அப்படித்தான் இது.
ஒரு தடவை வாங்கி போட்டுட்டோம்னா பிறகு தானா முளைக்க வந்துட்டோம்.
இது நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பிடுங்காக்குள்ள வந்து இந்த முறை இல்லை, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
இது சரியான டேஸ்ட்,
இது வந்து கூடுதலாக மார்க்கெட் வழியே இருக்காது.
செம்ம டேஸ்ட்
இது நல்ல, அந்த க்ரீன் பீன்ஸை விட இது நல்ல டேஸ்ட் கூடு. ஓகே, அப்போ நாங்கள் இனி முடக்கத்தான்லேயும் ஒரு ரசம் வைக்க போகிறோம். அதோட தக்காளி காயும் இந்த ஃபஸ்ட் டைம் பிடுங்கியிருக்கிறோம். அதுலேயும் வந்து நாங்கள் வந்து ஒரு கறி கொண்டு வைக்க போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வச்சுட்டு சாப்பிட பார்ப்போம். கண்டினியூ. நாங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் பிடுங்கினா இன்றைக்கும் வந்து நாங்கள் இந்த மிளகறி சாப்பாடு தான். இதில் வந்து தக்காளி பால் கறி, இதில் வந்து பர்பிள் கலர் பீன்ஸ் சுண்டி இருக்குது, இதில் வந்து பொன்னாங்கானி, அதோட வந்து முடக்கத்தானில் வந்து ரசமும் வச்சுக்கிறோம். அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் இருந்தீங்கன்னு சொன்னால் இப்படி நீங்கள் உங்களோட வீட்டுக்கு பின்னுக்கு வீட்டு தோட்டம் மாதிரி செய்யலாம். செய்தீங்கன்னு சொன்னால் கடையில் வேண்ட தேவையில்லை. இது வந்து முற்று முழுதாக வந்து இயற்கை முறையில் செய்யப்பட்ட ஆர்கானிக் முறையில் தான் செய்கிறோம். எதுவித ரசாயனம் ஒன்றும் உரம் ஒன்றுமே கலக்கல. நீங்களே நட்டு நீங்களே சமைச்சு சாப்பிடக்குள்ள அதில் ஒரு தனி ருசி ஒன்று இருக்குது. அந்த ருசியை வந்து நான் உணர்றேன். நீங்களும் வந்து அப்படி ருசியை வந்து உணரணுமெண்டா நீங்களும் வந்து அப்படியே செய்க செய்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பொன்னாங்கானி வந்து வேறு லெவலில் இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.